ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இறைவன் என்பவர் யார் என்ற கேள்வி மிக ஆழமானது. இறைவன் என்பவர் பிரபஞ்சத்தை உருவாக்கியவர், அதை இயக்கும் சக்தி மற்றும் அனைத்திற்கும் ஆதாரமானவர். இறைவனை பற்றிய உண்மையான புரிதல் என்பது அவரவர் ஆன்மீக தேடலின் மூலம் மட்டுமே உணர முடியும். கண்ணுக்கு தெரியாமல் தலைமை தாங்கி ஆள்பவன் இறைவன். இறைவனின் தன்மை பல்வேறு வடிவங்களில், வேறு வேறு தத்துவங்களில் அவரை ஒரு சிக்கலான மற்றும் புரிந்து கொள்ள கடினமான ஒருவராக ஆக்குகிறது. இதுவே அவரது அழகும் தத்துவமும் ஆகும். அப்படிப்பட்ட இறைவனை பக்தர்களின் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர வைப்பதற்காக பலவிதமான புகழ் மாலைகள் தமிழ் இலக்கியத்தில் உள்ளன. அவை இறைவனின் பன்முகத்தை காண்பிக்கின்றன. திருவெம்பாவை பாடிய மாணிக்கவாசகர் சிவபெருமானை முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உலகத்து பொருட்களுக்கெல்லாம் முற்பட்ட பழமையான பொருளே என்பது இதன் பொருள். அப்படியானால் இறைவன் இந்த காலத்திற்கு ஏற்றவன் இல்லையா? இதற்கு விடையாக இரண்டாம் வரியில் பின்னர் வந்த புதுமைகள் அத்தனைக்கும் புதுமையாக இருக்கிறவனே என்பது இரண்டாம் வரியின் பொருள். இறைவனின் இரு எதிர்மறையான குணங்களை கூறுகிறார். ஒரே நேரத்தில் நாம் பார்க்க முடியாத காலத்தில் மிக பழையதாகவும், நாம் கற்பனையே செய்ய முடியாத அளவிற்கு வருங்காலத்தில் மிக புதியதாகவும் தோன்றுகிற அதிசயத்தை சிவபெருமான் நிகழ்த்துகிறார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.